வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோ எதை பத்தின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல்ல மிகவும் பிரசித்தி பெற்ற நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலை பத்தி தாங்க. நம்ம நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னாலே புரட்டாசி மாசம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து பெருமாளையும் கீழே இருக்க ஆஞ்சநேயரையும் தரிசனம் செஞ்சுட்டு போவது வழக்கங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரோன்ல எடுத்து நம்ம நைனாமலை அடிவாரத்திலிருந்து மலை உச்சியில இருக்க பெருமாள் கோயில் வரலும் எப்படி மக்கள் நடந்து போறாங்க, எவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படிங்கறத ஒரு வீடியோ தாங்க நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். வீடியோவை மறக்காம ஃபுல்லா பாருங்க. நம்ம நாமக்கல் சேனலை Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம நாமக்கல் பத்தி போடுற பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல டிங்னு வரும்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே, வருமிடர் தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே, மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே. எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே. ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஆறு வகையான ஆதாரங்கள் வாழும் பெருமாளே, அஷ்ட சித்திகளில் ஆனந்த சித்தி தந்திடும் பெருமாளே. பேறு பெற்றதால் பார்க்கும் பாக்கியம் பெற்றோம் பெருமாளே, பேராயிரமும் உனது நாமமே மதுரம் அதுதானே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.